சூப்பராக போச்சு.
ஆ.
சந்தோஷமாக கொண்டாடுங்க. RCB fans 18 வருஷம் கப் எடுக்க போகிறீங்க, கப்பை எடுத்துட்டீங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க.
ஓகே, அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருந்து பார்க்க மேட்ச்?
வேறு மாதிரி இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. நான் விராட் கோலியெல்லாம் அவுட் ஆகும்போது என்ன நினச்சேன், தோற்றுருவாங்கன்னு தான் நினச்சேன். ஜெயிச்சிட்டாங்க.
டக்கு டக்குன்னு ஜிச்சேத் அவுட் ஆயிட்டாரு, விராட் கோலி அவுட் ஆயிட்டாரு, பட்டேல் அவுட்.
9 விக்கெட்டு ப்ரோ, 9 விக்கெட்டு இருந்துச்சு. சரி, தோற்றுருவாங்கன்னு தான் நினச்சேன், ஜெயிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு தீபாவளியே இருக்கும் பெங்களூரில், தீபாவளியாகவே இருக்கும். சந்தோஷமாக கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க.
மொத்தம் ஹேட் பண்ணாதீங்க.
ஆமாம், ஹேட் பண்ணாங்க. அதுதான் தயவு செஞ்சு. நாங்கள் சிஎஸ்கே ஃபேனு ப்ரோனா. நான் அன்றைக்கி சொன்னேன் மொட்டை அடிச்சுக்கிறேன்னு, நாளைக்கு அடிச்சுக்கிறேன்.
ஏய் சூப்பர்.
மொட்டை அடித்து போஸ்ட்டு போடுறேன். நான் சிஎஸ்கே ஃபேனு, தோற்றுருவாங்கன்னு ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்னு சொன்னேன். செய்வோம் ப்ரோ.
அதை விட்டு மேட்ச் எப்படி போச்சு?
நல்லா போச்சு ப்ரோ. பஞ்சாபில் கேப்டன் ஐயராக இருக்கட்டும், அவர் அவுட் ஆகிட்டார், ஒரு ரன்லேயே அவுட் ஆகிட்டாப்புல. அவர் கொஞ்சம் ஆடி இருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஜெயிச்சிருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருந்துச்சு பஞ்சாபுக்கு, வாய்ப்பு இருந்துச்சு 100%.
ஆமாம்
ஏன்னா ஒரு 200க்கு மேலே இருந்தால் தான் பஞ்சாப் தோத்துருன்னு நாங்கள் இருந்தோம். 200க்குள்ளே தான் அடித்தாங்க, 191 ரன்னு தான்.
ஆமாம்.
அதுக்குள்ளே அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சி 100% வாய்ப்பு இருந்துச்சு, தவற விட்டாங்க. அவரையும் குறை சொல்லக்கூடாது. எந்த டீம் போனாலும் அவரை பிளே ஆஃப்க்கு அழைச்சிட்டு வந்துடுறாப்புல. பெஸ்ட்டான பிளேயராக இருப்பார் ப்ரோ.
லாஸ்ட் அவர் தான் கப் எடுத்தாரு.
ஆமாம் ப்ரோ, போன ஆஹா வின்னிங் மூமெண்ட் தான்.
கப்பை பற்றி அவர் ஃபீல் இல்லை, வின்னிங் மூமெண்ட் தான் வேணும்.
அவரையும் வந்து சொல்ல முடியாது ப்ரோ, நல்லா தான் ப்ரோ அவங்களும் ஆடினாங்க.
வீரத்தோட அழும ஃபீல் எப்படி இருந்தது?
நான் அழுவும் போது அவருக்கு 18 வருஷம் கழித்து ஒரு எல்லாருமே எவ்வளோ கேலி பண்ணி, நானும் கேலி பண்ணேன்னா என்ன ப்ரோ, அவரோட ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்காது ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ம்.
மற்றபடி பர்சனலாக எனக்கு பிடிக்கும். அவரோட ஆட்டிடியூடு இன்ன வரைக்கும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அவர் ஆட்டிடியூடோட ஃபேன்ஸோட ஆட்டிடியூட் தான் பயங்கரமாக இருக்கும்.
அதுதான் ப்ரோ. ஆமாம், ரொம்ப லாலிஇப்போ நிறையா எல்லாமே நாங்கள் ட்ரோல் பண்ணோம், அவங்களும் நம்மளை இது பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கி கப் எடுத்துட்டாங்க. பொம்பளை கப்பெல்லாம் கிடையாது, ஆம்பளை கப் எடுத்துட்டாங்க.
பட் லோடிங் ஒன்று தானே எடுத்துக்கிறீங்க,
கோலி ஒன்று தான் எடுத்துருக்காங்க, நாங்கள் 5 கப்பு எடுத்துட்டோம். இன்னும் வரணும் வரணும், ரேஸில் இன்னும் வந்துட்டு இருக்காங்க, வரட்டும், அடித்து பார்த்துக்கலாம்.
வரணும் ரேஸில் வந்துட்டீங்க போதும். பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வருஷம் பெங்களூர்ல பார்த்துருவோம்.
எங்கள் சார்பட்டா பரம்பரையை அடிச்சிக்க முடியாது சிஎஸ்கே
பங்காளி விட்டு கொடுத்துட்டாருல.
ப்ரோ. அதெல்லாம் இல்லை ப்ரோ, வருவாங்க ப்ரோ. அடுத்த வாட்டி நெக்ஸ்ட் இயர் நாங்கள் கொடுப்போம் சிஎஸ்கே.